ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாபினில் இருக்கிற நூலை கேஸில் எப்படி மாட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபினில் இருக்கிற நூலை எந்த பக்கமாக நம்ம திருப்பி வைக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. பாபினில் இருக்கிற நூல் நம்ம சைடாக இருக்கணும். அதாவது மேல் பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி இல்லாமல் கீழ் பக்கத்தில் இருந்து மேல் பக்கம் வரது போல் வச்சுருக்கணும். வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எப்படி போட்டிருக்கு அப்படின்னு. அப்படியே அதில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்புக்குள்ளே போட்டதுக்கப்புறமா அப்படியே இடையில இழுத்து விட்டுறணும். இழுத்து விடும்போது அதில் வரக்கூடிய நடு பகுதியில் அந்த நூல் போய் செட் ஆயிடணும். அப்போ தான் கேஸில் நூல் கரெக்டாக மாட்டியிருக்குன்னு அர்த்தம். அப்படி கரெக்டாக விழலைன்னா நம்ம தைக்கும்போது இந்த நூல் வந்து லூஸ் ஆகி கொடுக்கும். லூஸ் ஆகி கொடுக்கும்போது தையல் நூல் வந்து சரியாக விழாமல் லூப் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு மாதிரி லூஸாகவே தையல் விழுந்துட்டு இருக்கும். அதனால் இது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு பிடிச்சி பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கவனமாக பாருங்கள், அந்த நூல் வெளிப்பக்கமாக இழுத்துக்கிட்டு நிற்கும். அதை நம்ம மறுபடியும் அப்படியே இழுத்து உள்பக்கமாக விடுறோம். அப்போ தான் அந்த நூல் அதில் போய் கரெக்டாக செட் ஆன மாதிரி இருக்கும். இப்போது கரெக்டாக அதுக்குள்ளே போய் சரியாக மாட்டியாச்சு. இனி நம்ம பாபின்லேருந்து கேஸ் வழியாக நூல் கரெக்டாக இழுத்து வெளியே வருது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக அதில் பிடிச்சி வச்சுட்டு நூலை நம்ம இடது கை பக்கமாக வச்சு இழுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். கரெக்டாக வருது. இனி நம்ம மிஷினில் மாட்டும்போது எந்த விதமான தவறும் இல்லாமல் தையல் கரெக்டாக விழும். பாபினில் இருக்கிற நூலை பாபின் கேஸில் எப்படி மாட்டுறதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மிஷினில் நூல் எப்படி மாட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நூல் மேல் பக்க மிஷினோட மண்டையில் மேல் பக்கமாக வச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக எதில் போய் நம்ம சுற்றி கொடுக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதில் வரக்கூடிய ஒவ்வொரு அம்புக்குறியும் நம்பர் 1 2 3ன்னு போட்டிருக்கிறேன். அதில் தான் நம்ம அந்த நம்பர் பிரகாரம் கரெக்டாக நூலை போட்டு மாட்டி கொடுத்துட்டே இருக்கணும். மூணாவதாக நம்ம மாட்ட போகிறது, இப்போ நூல் போட்டுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு வீல் போல் வரும். நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கும். அதுக்கு உள்ளாடி தான் நம்ம மாட்டி கொடுக்கணும். நான்காவதாக அந்த வீலுக்கு உள்ளேருந்து சுற்றி எடுத்து கொண்டு வரும்போது அதுக்கு மேலே ஒரு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பிக்கு உள் பக்கமாகவே அந்த நூலை கொண்டு போய் அந்த கம்பிக்கு கொழுவின மாதிரி அப்படியே மாட்டி விட்டுருங்க. வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது போலவே பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். அஞ்சாவதாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதில் ஒரு கம்பி மாதிரி மேலே கீழே போகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வீலை கொஞ்சம் கறக்கி விடும்போது மேல் பக்கமாக வந்துடும். அந்த ஹோலுக்குள்ளாடி நம்ம மாட்டி விடணும் அஞ்சாவது. ஆறாவதாக எங்கே மாட்ட போகிறோன்னா இப்போ அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கொழுவி மாதிரி இருக்கும். அந்த கொக்கிக்குள்ளாடி தான் நம்ம ஆறாவதாக நூலை மாட்டி விடணும்.
ஏழாவதாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிஷினோட ஊசியில் நூலை கொறுக்க போகிறோம். அது எந்த பக்கத்தில் நூல் கொறுக்கணும்னா கிளியராக பார்த்து வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் இருந்து கொறுக்கக்கூடாது. நம்ம எந்த சைடில் நூலை சுற்றி கொண்டு வந்துட்டு இருந்தோமோ அதே சைடில் இருந்து நூலை ஊசியில் கொறுத்து விட்டுறணும். இனி நம்ம பாபினில் எடுத்து வச்சுருக்கிற நூலை மிஷினுக்கு எப்படி மாட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். மேல் பக்கமாக இருக்கக்கூடிய அந்த மூடியை இழுத்து விட்டு திறந்துட்டேன். திறந்துட்டு உள் பக்கமாக பார்க்கும்போது நம்ம பாபின் கேஸ் மாட்டக்கூடிய இடம் தெரியுது. அதில் நடுப்பக்கமாக ஒரு கம்பி இருக்கிறதும் சுற்றி அந்த பாபின் மாட்டுறதுக்கான கேப் இருக்கிறதும் தெரியுது. பாபினை மேல் பக்கமாக மாட்டுறதா இருந்தாலும் மாட்டலாம். ஆனால் அடிப்பக்கத்தில் இருந்து மாட்டும் போது தான் வீடியோவுக்கு கரெக்டாக தெரியும். அதனால் நான் அடிப்பக்கத்தில் கொண்டு போய் மாட்ட போகிறேன். கரெக்டாக பார்த்துக்கோங்க. பாபின் கேஸோட நடுப்பகுதியில் இருக்க அந்த ஓட்டைக்குள்ளாடி நம்ம மிஷினுக்குள்ளே இருக்கிற அந்த கம்பி வந்து மாட்டணும். அதுக்காக அம்புக்குறி தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடத்துல பாபின் கேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது போலவே வச்சுட்டு கரெக்டாக அந்த ஹோலுக்கு நேரே அந்த கம்பி மாதிரி நீண்டு நிற்கிறத கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு கேட்டாச்சுன்னா கரெக்டாக பாபின் கேஸ் அதில் போய் செட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இனி அந்த மேல் பக்கம் உள்ள மூடியை மூடி கொடுத்துட்டு மிஷினில் நூல் கரெக்டாக வச்சு தையல் போட ஆரம்பிக்கலாம். அடுத்த வீடியோவில் தையல் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.